Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் திரு Vanjinathan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆளுநரிடம் இருந்த துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் என்பது மாநில அரசிற்கு கொடுக்குது செல்லாது என்று அறிவிக்க வேண்டும் என்று கடந்த வாரம் bjp சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருந்தார். இந்த மனு குறித்து நீதிபதியான GR சுவாமிநாதன் அவர்கள் ஒரு வாரத்திற்குள்ள ஒன்றிய மற்றும் மாநில அரசு பதில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு வாரம் முடிந்து நாளைக்கு இந்த வழக்கு விசாரணை வர இருக்கிறது. ஆளுநருடைய அதிகாரம் என்பது உச்சநீதிமன்றம் ஏற்கனவே கேள்விக்குறியாக்குற நிலையில, அந்த துணைவேந்தர் நியமிக்கக்கூடிய மசோதாவும் பாஸ் ஆன நிலையில, இப்போ ஆளுநருடைய அந்த பவர் என்பது மீண்டும் ஆளுநருக்கே கொடுக்கப்பட்டு விடுமா, அல்லது இந்த மனு தள்ளுபடி பண்ணப்படுமா, இடைக்கால உத்தரவு எதுவும் பிறப்பிக்கப்படுமா? இந்த வழக்கு எப்படி பாக்குறீங்க? அந்த வழக்கு நாளைக்கு எப்படி நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சமீபத்தில் வந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு, எல்லாருக்கும் நம்மளுக்கு தெரியும். ஆளுநர் குடியரசுத் தலைவரின் அதிகாரம் என்பது வரையறுக்கப்பட்டு எல்லா சட்ட மசோதாக்களுக்கும் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு 3 மாதத்துல ஆளுநர் ஒப்புதல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணி ஏற்கனவே தீர்ப்பு வந்துருச்சு. அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் தீர்ப்புன்னு சொல்லி எல்லா தரப்பிலும் பேசப்பட்டது. இப்ப அந்த தீர்ப்பை ஒழித்து கட்டுவதற்கான பல முயற்சி நடந்துகிட்டு இருக்கிறதா தான் நான் பாக்குறேன். ஏன்னா அந்த தீர்ப்பை வைத்துத்தான் உயர்கல்வியை கல்வியை பறிப்பதை வேலையாக வைத்திருக்கும் பாஜக உயர்கல்வியை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஆளுநரை வச்சு தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அது நம்மளுக்கு தெரியும். தமிழ்நாடு எல்லா மாநிலங்களும் அதான் பிரச்சனை. இப்ப அந்த ஆளுநர் மூலமாக உயர்கல்வியை கண்ட்ரோல் செய்யக்கூடிய ஒன்றிய அரசின் அதிகாரத்துக்கு ஒரு செக் வைக்கும் விதமாகத்தான் உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கு. இப்ப அதுல குளறுபடி உண்டு பண்ணி அந்த தீர்ப்பை மறுபரிசீலனைக்கு உட்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே குடியரசுத் தலைவரை வைத்து ரெஃபரன்ஸ் கேட்கிறாங்க. நிறைய கேள்விகள் கேட்டு உச்சநீதிமன்றத்தை நெருக்கடி செய்கிறார்கள். ஆனா அதுக்கு பதில் அளிக்க வேண்டிய அவசியமும் தேவையும் இல்லை. ராமர் கோயிலுக்கு கேட்டாங்க, கொடுக்கல. இது மாதிரி பல நிகழ்வுகள் இருக்குது. அந்த ப்ரொவிஷன்ல அது இருக்கு. கான்ஸ்டியூஷன் ப்ரொவிஷன்ல உச்ச நீதிமன்றம் விரும்பினா தான் அதை கொடுக்கலாம், இல்லைன்னா கொடுக்க வேண்டிய அவசியம் தேவையும் கிடையாது. ஆனால் குடியரசுத் தலைவரின் அதிகாரத்தை ஒரு பொலிட்டிக்கல் டூலா பாஜக பயன்படுத்துவது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதை குடியரசுத் தலைவர் ஏற்று இருப்பது என்பது குடியரசுத் தலைவரின் பொறுப்புக்கு அது உகந்த பண்பு அல்ல அப்படின்றதான். ரெண்டாவது விஷயம், நீங்க இப்ப கேட்ட இந்த வழக்கு சென்னை உயர் நீதிமன்றத்திலே தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த அமெண்ட்மெண்ட் 10 அமெண்ட்மெண்ட். அதாவது ஏற்கனவே தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தரை நியமிக்கும் அதிகாரம் ஆளுநருக்கு வேந்தர் என்ற அடிப்படையில கொடுக்கப்பட்டிருந்தது. இது நம்ம பார்த்து ஒரு கௌரவமா தமிழ்நாடு சட்டப்பேரவை ஆளுநர் கொடுத்ததுதான். எல்லா சட்டத்திலையும் நம்ம ஒரு கௌரவமா கொடுத்தோம். ஆனால் அந்த கௌரவ பொறுப்பை ஆளுநர் RN Ravi அவர்கள் முறைகேடாக பயன்படுத்தி தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல்கலைக்கழகங்களில் 2 குரூப் உருவாக்கி RSS பாஜக ஆதரவு குரூப், அரசு ஆதரவு குரூப் என்று உயர்கல்வியை முழுமையாக சிதைக்கும் வேலையில் அவர் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் மத்தியிலே தீவிர எதிர்ப்பு வந்த நிலையில்தான் தமிழ்நாடு அரசு 2021 10 மசோதாக்களை நிறைவேற்றி துணைவேந்தரை நியமிக்கும் அதிகாரம் ஆளுநரிடமிருந்து எடுக்கப்பட்டு மாநில அரசு கொடுக்கப்பட்டது. அதுக்கு அவர் கன்சர்ன் கொடுக்கல. 2023 வழக்கு போட்டு இப்ப சமீபத்துல தீர்ப்பு வந்து அந்த 10 சட்டங்களுக்கும் உச்சநீதிமன்றமே நேரடியா ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. இப்ப வேற என்ன செய்யறதுன்னு தெரியாம அடுத்து பாஜகவை சேர்ந்த ஒருத்தர், திருநெல்வேலியை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் வெங்கடாசலபதி என்ற குட்டி அவர் பேர் நினைக்கிறேன், அவர் மூலமாக சென்னை உயர்நீதிமன்றத்திலே சென்ற வாரம் ஒரு வழக்கு தாக்கல் செய்து இந்த 10 சட்டங்களும் ஒன்றிய அரசின் UGC ரெகுலேஷனுக்கு முரணானது என்ற அடிப்படையில ரத்து செய்ய வேண்டும் என்று கோரியிருக்கிறார்கள். இப்ப இதுல 2-3 ஆஸ்பெக்ட் வந்து பேச வேண்டியிருக்கு. முதல்ல இந்த சட்டம் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஏப்ரல் 8ஆம் தேதியே வந்துருச்சு. அதுக்கப்புறம் 2-3 நாள்ல நோட்டிஃபை பண்ணிட்டாங்க. ஏப்ரல் 10ல இருந்து 30 வரை நீதிமன்றம் இருந்துச்சு. அவர் வழக்கறிஞர், அப்பையெல்லாம் அந்த வழக்கை தாக்கல் பண்ணல. அதற்கு பிறகு விடுமுறை காலம் வருகிறது. விடுமுறை காலத்துல 4 அமர்வுகள், ஒவ்வொரு வாரத்துக்கு ஒரு அமர்வு இருக்கு. அதுல முதல் அமர்வுல அவங்க தாக்கல் பண்ணல. மிக முக்கியமாக வழக்கு தொடுத்த BJPயின் மாவட்ட செயலாளர் திருநெல்வேலியை சேர்ந்தவர், திருநெல்வேலியில பிராக்டிஸ் பண்றேன்னு சொல்றாரு. திருநெல்வேலியில இருந்து 3 மணி நேரத்துல மதுரைக்கு வந்துடலாம். வழக்கு தாக்கல் செய்த வழக்கறிஞர் திரு VR Shanmuganathan மதுரையில தான் பிராக்டிஸ் பண்றாரு. மதுரை உயர்நீதிமன்றத்துல முதல் வெக்கேஷன் கோர்ட் இருந்துச்சு, செகண்ட் வெக்கேஷன் கோர்ட் இருக்கு. அங்கெல்லாம் ஏன் ஃபைல் பண்ணல? திருநெல்வேலியில இருந்து வழக்கமா மதுரையில தானே ஃபைல் பண்ணுவோம். இப்ப மதுரையில இருக்க ஒருத்தர் சென்னையில வந்து ஃபைல் பண்ணுவாரா? இப்ப இது எப்படி வந்து நீதித்துறையின் ரிஜிஸ்ட்ரி, உயர்நீதிமன்ற பதிவுத்துறை பதிவாளர் எப்படி இதை அனுமதிச்சாரு அப்படின்ற கேள்வி வந்து இருக்குது. இது ஒரு முக்கியமான விஷயம். இது வந்து கிளியர் கேஸ் ஆஃப் ஃபோரம் ஷாப்பிங்கா, நீதித்துறை மொழியில் சொன்னால் ஃபோரம் ஷாப்பிங்னு சொல்லுவாங்க. ஒரு வழக்கு தாக்கல் செய்தால் அந்த வழக்கு எந்த நீதிபதி முன்பாக சரியாக செல்ல வேண்டுமோ அந்த நீதிபதிகிட்ட போனா நம்மளுக்கு சாதகமா ஆர்டர் கிடைக்காது என்று கருதி வேறு நீதிபதிகிட்ட போனா நம்மளுக்கு கிடைக்கும்னா பைபாஸ் பண்ணி அந்த நீதிபதிகிட்ட வழக்கை கொண்டு வர்றதுதான் ஃபோரம் ஷாப்பிங்னு சொல்லுவாங்க. இது ஏற்கனவே எச்சில் இலை வழக்கு உங்களுக்கு தெரியும். கரூர்ல வந்து நெரூர் என்ற கிராமத்தில் சதாசிவ பிரமேந்திரர் வழக்கு. அந்த வழக்கு நீதிபதி திரு GR சுவாமிநாதன் முன்னாடி தான் 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சு. 2015 மதுரை உயர்நீதிமன்றம் எச்சில் இலையில் உருளும் சடங்கு மனித மாண்புக்கு எதிரானது என்று சொல்லி ஆர்டிகல் 21 வயலேஷன் என்று தடை செய்தது. அதற்கு பிறகு 2023 அந்த வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கு நீதிபதி திரு GR சுவாமிநாதன் முன்னாடி வந்துச்சு. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த சடங்கு எச்சிலிலை சடங்கு தொடர்பாக பொறுப்பாக சொல்ல வேண்டிய துறை அறநிலைத்துறை, அடுத்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறை. இந்த 2 பேரையும் பார்ட்டியா சேர்க்கல. இப்ப காவல்துறையை பார்ட்டியா சேர்த்தா அந்த வழக்கு நீதிபதி திரு புகழேந்தி அவர்களிடம் செல்லும். ஹெச்ஆர்என்சியை பார்ட்டியா சேர்த்தா நீதிபதி திரு சரவணன் அவர்களிடம் செல்லும். ரெவன்யூ மற்றும் பார்ட்டியா சேர்த்தா நீதிபதி திரு GR சுவாமிநாதன் அவர்களிடம் வரும். ரெவன்யூ மட்டும் பார்ட்டியா சேர்த்து அதற்கு பிறகு நீதிபதி திரு GR சுவாமிநாதன் அவர்கள் போலீஸை சுயமோட்டாவா பார்ட்டியா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தீர்ப்பு சொல்றார். அந்த வழக்கு கிளியர் கேஸா ஃபோரம் ஷாப்பிங், அந்த சம்பந்தப்பட்ட நபர் நீதிமன்றம் எந்த நீதிமன்றத்தில் வர வேண்டும் என்பதை செலக்ட் பண்ணி போட்டிருக்கிறாங்க. அதுல ரெஜிஸ்ட்ரி எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அதை அப்படியே வந்து பாஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது தவறான விஷயம் அப்படின்னு அப்பயே நம்ம விமர்சனம் பண்ணோம். அதே ஃபார்முலா இப்ப இங்க மதுரையில நீங்க தாக்கல் பண்ணல, 20 நாள் நீதிமன்றம் இருந்துச்சு, வெக்கேஷனுக்கு முன்னாடி தாக்கல் பண்ணல, ஃபர்ஸ்ட் வெக்கேஷன் சிட்டிங்ல தாக்கல் பண்ணல, செகண்ட் வெக்கேஷன் கோர்ட்ல நீதிபதி திரு GR சுவாமிநாதன் லட்சுமி நாராயண் அமர்வில் தாக்கல் செய்ய வேண்டிய அவசியம் தேவை என்ன? இது பொதுவாகவே நீதிபதி GR சுவாமிநாதன் அவர்கள் திராவிட இயக்க கொள்கைக்கு எதிரானவர். அவர் அடிப்படையிலே RSS இருந்து வந்தவர் என்பதை அவரே மறுக்கல. போன வருஷம் இதே போல அவர் உயர் நீதிமன்றத்திலே இந்த விடுமுறை கால அமர்வில் இருந்த போது savukku shankar வழக்கு வந்துச்சு. savukku shankar வழக்குல 2 பேர் தனக்கு அழுத்தம் கொடுத்தார்கள் அப்படின்னு அவர் சொன்னார். இன்னைக்கு வரை அந்த 2 பேர் யாருன்னு வெளியே சொல்லல. இப்ப அந்த 2 பேர் எந்த தரப்புல இருந்து அழுத்தம் கொடுத்தாங்க? திமுக தரப்பு, இந்த பக்கம் ஆதரித்திருக்கக்கூடிய தரப்பு bjp, RSS, ADMK தரப்பு. யார் வந்து அழுத்தம் கொடுத்தாங்க அப்படின்றது தெரியவே இல்லை. இன்னொரு மூன்றாவது நீதிபதி திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் கூட அதை கண்டித்திருந்தார், இதை ஏன் சொல்லல அப்படின்னு. இப்ப தொடர்ச்சியாக இது போல திமுகவுக்கு எதிராக, திராவிட இயக்கத்துக்கு எதிராக விமர்சித்து வரக்கூடிய ஒரு நீதிபதி, RSS பின்புலத்திலிருந்து வரக்கூடிய ஒரு நீதிபதி, அவர் முன்னாடி இந்த வழக்கை செலக்ட் பண்ணி ஒரு bjp மாவட்ட செயலாளர் கொண்டு வர்றது அப்படின்றது மக்கள் மத்தியில் சந்தேகங்களை உருவாக்குமா உருவாக்காதான்? இதை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு தமிழக அரசு சார்பில் திமுக வழக்கறிஞர், இதில் ஆஜரான வழக்கறிஞர்கள் ஏன் வந்து தலைமை நீதிபதிக்கு எழுதல அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. இப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து இது clear case of forum shopping. ரிஜிஸ்ட்ரியும் bjp யோட அந்த பெட்டிஷனர் குட்டியும் இதுல தவறு இழைத்திருக்கிறார்கள் அப்படின்றது என் கருத்து, முதல் கட்டம். ரெண்டாவது விஷயம், இந்த வழக்குக்கு என்ன அவசரம்? இப்ப விடுமுறை கால அமர்வுனாலே நம்மளுக்கு தெரியும், அவசர வழக்குகள் மட்டும்தான் விசாரிக்கப்படும். செகண்ட், ரெண்டாவதா பெயில் பெட்டிஷன் கூட போட விட மாட்டாங்க, ரிலாக்ஸேஷன் பெட்டிஷன் நம்பர் பண்ண மாட்டாங்க. அப்ப அவசர வழக்கு, ஒரு வீட்டை இடிக்க போறாங்க, இல்ல ஜெயிலுக்குள்ள வந்து உள்ள ரொம்ப நாளா இருக்கிறாரு, அது போல விஷயங்களுக்கு மட்டும்தான், பர்சனல் லிபர்ட்டி தொடர்பான விஷயங்கள் மட்டும்தான் இந்த நீதிமன்றத்துல பொதுவா விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். ஆனால் அதை தாண்டி இந்த சட்டத்தை செல்லாது என்று அறிவிக்க கோரக்கூடிய ஒரு வழக்கு, அது உடனே ஸ்டேயும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த வழக்கு தாக்கல் செஞ்சாலே பெர்சம்சன் வந்து அரசியல் சட்டப்படி ஒரு சட்டமன்றத்தில் அல்லது பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டம் என்பது செல்லும் என்பதுதான், அப்படிதான் பெர்சியூம் பண்ணிக்கிற நீதிமன்றம் என்று பல்வேறு உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்குது. அதனால இன்னைக்கு தேதிக்கு சட்டப்படி செல்லும்ன்றதுல உடனே ஸ்டே கொடுக்க வேண்டிய அவசியம் தேவையில்லை. அப்ப இது அர்ஜென்டான வழக்காக உயர் நீதிமன்ற பதிவுத்துறை ஏற்றதே அடிப்படையில் தவறான ஒரு விஷயம், ஏற்றிருக்க கூடாது. நீங்க ஆஃப்டர் வெக்கேஷன் ஃபைல் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணும். அப்படி ஒருவேளை அதை தாண்டி நீதிபதிகள் திரு GR சுவாமிநாதன், திரு லட்சுமி நாராயண் அமர்வுள்ள அந்த வழக்கு வந்தா அவங்க வந்து ஒரு 4 வீக்ஸ் அல்லது 8 வீக்ஸ் நோட்டீஸ் போட்டு ஆஃப்டர் வெக்கேஷனுக்கு போட்டிருக்கணும். ஏஜி டைம் கேட்கிறாரு, திரு wilson டைம் கேட்கிறாரு, ஒரு வாரத்துக்குள்ள இதை போட வேண்டிய அவசியம் தேவை என்ன? அப்ப அவசர அவசரமா ஒரு சட்டத்தை நீங்க விசாரிச்சு முடிச்சிட முடியுமா? இன்ட்ரீம் பிரேயருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. இன்ட்ரீம் பிரேயர் வந்து சர்ச் கமிட்டி ஃபார்ம் பண்ணக்கூடாது அப்படின்னு. சர்ச் கமிட்டி ஃபார்ம் பண்ணக்கூடாதுன்னா யூனிவர்சிட்டி ஏற்கனவே விசி இல்லாம இருக்கு, அதுக்கு இன்ட்ரீம் இன்ஜெக்ஷனோ அல்லது ஸ்டேயை கொடுத்தா மறுபடியும் உயர்கல்வியோட நிலைமை என்ன ஆகும் சொல்லுங்க. இப்போ உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே இது ரொம்ப 2021 இருந்து நிலுவையிலிருந்து 2025 ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. மறுபடியும் அந்த வழக்குல வந்து இடைக்கால தடை எதுவும் கொடுக்கப்பட்டால் உயர்கல்வியோட நிலை என்ன ஆகும்? அப்ப இன்னொரு பக்கம் மாணவர்களோட பாதிப்பை கணக்கில் எடுத்துக்கணும்ல. அப்படி இல்லாம அவசரமா ஒரு வாரத்துல விசாரிக்க வேண்டிய அவசியம் தேவை என்ன என்ற கேள்வியும் நமக்கு வருது. இதற்கு நம்ம கேள்விக்கு நமது கேள்வி சரிதான் என்பதை நேற்றைய உச்சநீதிமன்ற தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. bjp பிரசிடென்ட் 8 வருஷத்துக்கு முன்னாடி டாஸ்மாக் தொடர்பான ஒரு வழக்குல அதே bjp பிரசிடென்ட் இன்னொரு பெட்டிஷன் போடுறாரு. அது சிபிஐக்கு டாஸ்மாக் அந்த தொடர்பான புலன் விசாரணையை மாத்தணும்னு சொல்றது, அதையும் இந்த வாரம் போட்டிருக்காங்க. savukku shankar தொடர்பான வழக்குல இடைக்கால உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இடைக்கால உத்தரவு பிறப்பத்தை எதிர்த்து தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்துக்கு போகுது. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் கேட்டிருக்கிறார், இந்த வழக்குல முறையான பார்ட்டிகள் இல்லாமல், அதாவது அதை மிஸ் ஜாயிண்டர் ஆஃப் பார்ட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வழக்கில் சம்பந்தப்பட்ட முக்கியமான நபர் யாரோ அவங்கள விட்டுட்டு வேறு நபர்களை பார்ட்டியா சேர்த்து கோர்ட்ல ஆர்டர் வாங்கிக்கிறது. அப்படி போட்டாலே அந்த ரிட் பெட்டிஷன் வந்து செல்லாது அப்படின்னு தான் அர்த்தம். அதை உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பி நீங்க ஏன் முறையான பார்ட்டியை சேர்க்கல, ஒண்ணு. ரெண்டாவது, விடுமுறை கால அமர்வில் அவசர அவசரமாக இந்த வழக்கை விசாரிக்க வேண்டிய அவசியம் தேவை ஏன் வந்தது என்று உயர் நீதிமன்ற நீதிபதிகளுக்கு மண்டையில கொட்டு வச்சு, இது அர்ஜென்ட் கேஸ் ஒண்ணும் கிடையாது, நீங்க அவங்கள முதல்ல பார்ட்டியா சேர்த்து அடுத்து விசாரணை நடத்துங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்க கருத்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒரு விடுமுறை கால அமர்வுல ஏன் வந்து எல்லா வழக்கையும் அவசர வழக்கு தவிர மற்ற வழக்குகளை அவசரமா ஃபர்ஸ்ட்ல போன சிட்டிங்ல அடுத்த சிட்டிங்லேயே போட்டு நாங்க முடிப்போம், அதுக்குள்ள நீங்க பதில் சொல்லி ஆகணும் என்ற அடிப்படையிலே ஒரு வழக்கை விசாரிப்பது என்பது சரியில்லை. இந்த அவசரம் என்பது மக்களிடையே சந்தேகத்தை உருவாக்கும். உரிய கால அவகாசம், இப்ப Madras high court writ rules இருக்கு, அது குறைஞ்சது வந்து 2 வார கால அவகாசம் பதில் மனு தாக்கல் செய்வதற்கு வழங்கப்படணும். 2 வாரம் கூட இல்லாம பண்ணணும்னா பர்சனல் லிபர்ட்டி தொடர்பான வழக்குல தான் பண்ண முடியும். ஒருத்தர் ஜெயில இப்ப புடிச்சு வச்சிருக்காங்க, இல்ல கஸ்டடியில வச்சிருக்காங்க, இல்லீகலா வச்சிருக்காங்கன்னா உடனே ஆர்டர் போடலாம். அதுல ஒன்னும் 2 வாரம்ன்றது வந்து கட்டாயம் கிடையாது. ஆனால் இப்ப இருக்கிற வழக்கு என்பது bjp மாவட்ட செயலாளர் தொடுத்த வழக்கு என்பது சட்டத்தை எதிர்த்த வழக்கு, இந்த சட்டம் செல்லாதுன்னு அறிவிக்க கோரிய வழக்கு. அந்த வழக்குக்கு இவ்வளவு அவசரம் தேவையில்லை என்பதுதான் எனது மூன்றாவது கருத்து. நாலாவது விஷயம், இந்த வழக்கிலே 2 நீதிபதிகள் இருக்கிறார்கள். நீதிபதி திரு GR சுவாமிநாதன், நீதிபதி திரு லட்சுமி நாராயணன் அவர்கள். ஆளுநர் அதிகாரம், ஆளுநரோட பவர், ஆளுநர் வந்து துணைவேந்தரை நியமிக்கிறது தொடர்பானதான் இந்த வழக்கு. அதே ஆளுநர் RN Ravi அவர்கள் இந்த பிரச்சனையில தமிழக அரசோடு எப்படி மோதுறார் நம்மளுக்கு தெரியும். அந்த ஆளுநர் RN Ravi அவர்கள் இதுல 2ஆம் நீதிபதியா இருக்கக்கூடிய திரு லட்சுமி நாராயணன் அவர்களை டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில அவரை சிண்டிகேட் மெம்பரா அவர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கார். நீதிபதி திரு GR சாமிநாதனோடு பல நிகழ்வுகளில் அவர் கலந்து கொண்டிருக்கிறார்.
அப்ப இப்படியான மக்கள் மத்தியிலே இவர் நியமனம் பண்ணியிருக்காரு, இவர் பல நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்காருன்னா இந்த நீதிபதிகள் அதை விசாரித்தால் அது ஒரு எல்லாருக்கும் ஒரு சங்கட்டத்தை, ஒரு சந்தேகத்தை உருவாக்கும். அதனால வந்து இந்த நீதிபதிகள் விசாரிக்க கூடாதுன்னு சட்டப்படியெல்லாம் கிடையாது. ஆனா ஒரு மாறலாக நீதித்துறைக்கு சில மரபுகளை பின்பற்றுகிறோம். அந்த அடிப்படையில இந்த வழக்கை வேறு நீதிபதிகள் விசாரிச்சாதான் அது பொருத்தமா இருக்கும்னு நான் வந்து நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா இந்த நீதிபதிகள் சரியாக உத்தரவு போட்டாலும் அது சந்தேக கண்ணோட்டத்தோடு பார்க்கப்படும். அதை நீதித்துறை வந்து தவிர்ப்பது நல்லது. நாலாவது விஷயமா யூஜிசி ரெகுலேஷனா ஸ்டேட் கவர்மெண்ட் ஆக்டா, அந்த வழக்கின் பொருள் முக்கியமா. ஏற்கனவே இரு சார்பான தீர்ப்புகளும் இருக்கு. அதுல மிக முக்கியமாக தமிழ்நாடு அரசு சட்டப்பேரவையிலே துணைவேந்தர் தொடர்பாக ஒரு சட்டம் நிறைவேற்றுது. யூஜிசி சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுகிறது. யூஜிசி சட்டத்திலே துணைவேந்தர் நியமனம் தொடர்பாக எந்த பிரிவும் கிடையாது. அதற்கு கீழே யூஜிசி சேர்மன், வைஸ் சேர்மன் 10 பேர் சேர்ந்து ஒரு ரூல்ஸ் கொண்டு வராங்க, ஒரு ரெகுலேஷன்ஸ் கொண்டு வராங்க. அந்த ரெகுலேஷன் என்பது தமிழ்நாடு அரசின் சட்டத்தை மீறாதுன்றதான் அடிப்படையான ஒரு சட்ட புரிதல் நிலைப்பாடு. ஏன்னா ஒரு கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையிலே மாநில அரசாங்கம் ஒரு சட்டம் வைத்திருக்கிற போது ஒரு சபார்டினேட் லெஜிஸ்லேஷன் பாராளுமன்றத்துல யூஜிசி ஆக்ட்ல விசி நியமனம் பத்தி எதுவும் கிடையாது. அது கீழே உள்ள சில அதிகாரிகள் ஒரு ரெகுலேஷனை கொண்டு வந்து தமிழ்நாடு அரசின் சட்டமே செல்லாது அப்படின்னு சொன்னா இது எப்படி ஏத்துக்கிற முடியும்? இங்க எங்க கூட்டாட்சி இருக்கு? அப்ப தமிழ்நாடு சட்டப்பேரவைக்கு என்ன மதிப்பு? இது எங்க மக்களாட்சி? இதுதானே சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்க. மீண்டும் கவர்னருக்குள்ள அதிகாரம் போல யூஜிசியில உள்ள சில அதிகாரிகள் கொண்டு வர்ற ஒரு ரெகுலேஷனை நீங்க அது தமிழ்நாட்டின் சட்டப்பேரவைக்கு இணையாக வைப்பது என்பது அடிப்படையிலே கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது, சட்டமன்றத்தின் பாராளுமன்றத்தின் மாண்பை கேள்விக்குள்ளாக்குவது. எனவே இந்த வழக்கே அடிப்படையில் வந்து விசாரிக்க தகுதியற்ற ஒரு வழக்கு.
இப்ப ஏற்கனவே கவர்னருடைய அதிகாரத்தை பறித்து மாநில அரசுக்கு உச்சநீதிமன்றம் தீர்ப்பை கொடுத்துட்டாங்கல்ல, அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக ஒரு மனு தாக்கல் செய்வதா இருந்தா ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் போடலாம், அல்ல ரிவர்சல் பெட்டிஷன் போடலாம். உச்சநீதிமன்றத்தினால அதையும் போட முடியும். அதை வந்து ஒரு ஹைகோர்ட்டை வந்து போட்டு அது ஹைகோர்ட் வந்து இடைக்கால தடை உத்தரவு போட முடியுமா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்கு. இன்னொரு பக்கம் ஏற்கனவே துணைவேந்தர்களுடைய 2022ஆம் ஆண்டே தேடுதல் குழு அமைச்சிருக்கிறாங்க சில பல்கலைக்கழகத்துக்கு. அதுல யூஜிசி ஆட்களை போட வேண்டும் என்று ஆளுநர் தொடர்ச்சியாக இடைஞ்சல் கொடுத்துட்டே இருந்தாங்க. இதனை எதிர்த்தும் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கு நிலுவையில தான் இருக்கு. அப்ப இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது ஹைகோர்ட் அந்த வழக்கை எடுத்துக்கொண்டு விசாரிக்க முடியுமா அப்படின்றது ஒரு கேள்வி. உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கு இருக்கும் போதே உயர்நீதிமன்றம் அதே தொடர்பான ஒரு வழக்கை எடுத்து விசாரித்து ஒரு தீர்ப்பை கொடுக்க முடியுமான்ற கேள்வியும் இருக்குது. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
உச்ச நீதிமன்றத்தில் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட வழக்கு கவர்னரோட அதிகாரம், ஆளுநரோட அதிகாரம் தொடர்பான வழக்கு.
ஆளுநரோட அதிகாரம் தொடர்பான வழக்காக இருந்தாலும் இந்த 10 மசோதாக்கள் குறித்து இதில் உள்ள மசோதாக்கள் ஒன்றிய அரசின் சட்டத்துக்கு முரணாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசின் தலைமை வழக்கறிஞர் திரு வெங்கட்ரமணி அவர்கள் அந்த வாதங்களை முன்வச்சாரு. அதுல டிஸ்கஷன் நடந்துச்சு. ஆனாலும் அதுல வந்து அந்த வழக்கின் மையமான கருப்பொருள், முக்கியமான பொருள் என்ன, ஆளுநரோட குடியரசுத் தலைவரோட அதிகாரம். சட்டசபையிலிருந்து ஒரு சட்டம் நிறைவேற்றி மசோதா அனுப்பப்பட்டால் ஆளுநரும் குடியரசுத் தலைவரும் என்ன செய்யணுன்றது தொடர்பானதான் மெயினான அந்த வழக்கு. அதுல இந்த வாதம் வைக்கப்பட்டது. ஆனால் அது மையமான வழக்கின் பொருள் அல்ல. அதனால வந்து அதற்கு பிறகு சட்டம் நிறைவேறிய பிறகு இங்க நோட்டிபிகேஷன் பண்ண பிறகு அந்த நிறைவேற்றப்பட்ட அமெண்ட்மெண்ட் அந்த சட்டம் என்பது அரசியல் சட்டப்படி செல்லுமா செல்லாதா என்று வழக்கு தாக்கல் செய்வதற்கான உரிமை எல்லாருக்கும் இருக்கு. அது ஒண்ணும் மறுக்கிறது கிடையாது. அதனால வழக்கு தாக்கல் செய்யலாம். ஆனா இன்ட்ரீம் ஆர்டர் கொடுக்கறதுக்கான ஒரு வழக்கான இடைக்கால தடை உத்தரவு கொடுப்பதற்கான வழக்கு கிடையாது. நீங்க அரசாங்கத்துக்கு முறையாக நோட்டீஸ் போட்டு பதில் மனு வாங்கி விரிவா விசாரிச்சுதான் சொல்லணும். ரெண்டாவது விஷயம், உச்ச நீதிமன்றத்திலே இதே போல ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறது அப்படின்னா உயர் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு போகப்பட்டால் உச்ச நீதிமன்றம் என்ன தீர்மானிக்கிறதோ அந்த பின்புதான் உயர் நீதிமன்றம் அந்த வழக்கை வந்து எடுக்கணும். இது சமீபத்துல அந்த நெரூர் சதாசிவ பிரமேந்திரர் எச்சிலிலை வழக்கில் கூட மதுரை உயர் நீதிமன்ற இரு நீதிபதிகள் அமர்வு, நீதிபதி திரு சுரேஷ்குமார் தலைமையிலான அமர்வு வந்து உச்ச நீதிமன்றத்திலே இதே போல கர்நாடகாவுல குக்கே சுப்பிரமணிய சாமி எச்சிலிலையில் உருளும் சடங்கு தொடர்பா உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. அதனால அந்த சடங்கு சரியா தவறான்றதுக்குள்ள உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும்போது உயர் நீதிமன்றம் ஆராய முடியாது. அது உச்ச நீதிமன்றம் முடிவு வந்த பிறகு சடங்கு நடத்துறதா இல்லையான்னு முடிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதே போல உச்ச நீதிமன்றத்துல இதே பொருள் தொடர்பான ஒரு வழக்கு அங்கே நிலுவையில் இருந்தால் உச்ச நீதிமன்றம் முடிவு செய்த பிறகுதான் உயர் நீதிமன்றம் எடுக்க முடியும். எப்படி இருந்தாலும் ஒரு இடைக்கால தடை கொடுப்பதற்கான ஒரு வழக்கு இங்க இது வந்து கிடையாது. அரசுக்கு உரிய கால அவகாசம் வழங்கி விசாரித்து அதற்கு பிறகுதான் வந்து இந்த வழக்கில் இறுதி தீர்ப்பு தான் சொல்ல முடியுமே தவிர மற்றபடி இடைக்கால தடை உத்தரவுக்கு எந்த ஒரு தகுதியான வழக்கு இது கிடையாது அப்படின்றதான். நம்ம நாளைக்கு என்ன நடக்கிறது அப்படின்றத பார்ப்போம். என்னை பொறுத்தவரை வந்து திமுக அரசின் வழக்கறிஞர்கள் மிக தைரியமாக துணிச்சலாக நீதிமன்றத்துல இந்த வாதத்தை வைக்க வேண்டும். இது ஃபோரம் ஷாப்பிங்கா வந்து இங்க ஃபைல் பண்ணியிருக்காங்க, இதை மதுரை ஹைகோர்ட்டுக்கு அனுப்புங்க ஒண்ணு.
ரெண்டாவது வந்து இதுல அர்ஜென்சி கிடையாது, அதனால நாங்க எங்களுக்கு கவுண்டர் தயார் பண்றதுக்கும் நாங்க உச்சநீதிமன்றத்துல கூட மூத்த வழக்கறிஞர்களை கூட்டிட்டு வருவோம், அதற்கும் எங்களுக்கு கால அவகாசம் தேவையா இருக்கிறது. இந்த ஒரு வார கால அவகாசம் என்பது எங்களுக்கு போதாது, அதனால ஆஃப்டர் வெக்கேஷன் நீங்க போடுங்க என்று ரெண்டு கோரிக்கையை அவர்கள் வைத்து தைரியமாக பேச வேண்டும். தேவைப்பட்டால் இந்த பெஞ்ச் அர்ஜென்ட்னு சொன்னா இந்த பெஞ்ச் இதை விசாரிக்க கூடாது என்றும் தைரியமாக சொல்லணும். தலைமை நீதிபதிக்கும் இதை அவசர கால வழக்குகளை மட்டும்தான் எடுக்க வேண்டுமே தவிர இந்த சட்டத்தை செல்லாது என்று அறிவிக்க கோரிய இந்த வழக்கை ரிஜிஸ்டர் எப்படி நம்பர் பண்ணாங்கன்னு சொல்லி தலைமை நீதிபதி கடிதம் எழுதி அதை விசாரிக்க சொல்ல வேண்டும். அப்படி சொன்னாதான் எதிர்காலத்தில் இது போன்ற சந்தேகங்கள் சரி செய்யப்படும். நீதித்துறை வந்து அது நீதி வழங்கப்படுவது மக்களுக்கு தெரியணும், கரெக்டா தான் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு. வெறுமனே அது சீம்ஸ் டு பி டன் என்று சொல்வார்கள். எனவே அது காட்டப்பட வேண்டும், சரியான முறையில் எல்லாம் இயங்குகிறது என்று. ஏன்னா அதுதான் நீதித்துறையின் மாண்பை ஊக்குவிக்கும், அதுவே சரியானது என்றது என் கருத்து.
நிகழ்ச்சியை கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேரிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.